Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 8ஆம் தேதி தாயாம் திரு அவை கனோசா நகரத்தினுடைய புனித மார்கரெட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவள் 19வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அழகிய புனிதை. இவர் வாழ்ந்த பகுதியானது இத்தாலி தேசத்தில் வெனிஸ் நகரத்துக்கு அருகில் இருக்கிற வெரோனா என்கிற ஒரு பகுதி. மிக செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார். இளைய வயதிலேயே தந்தை இழந்த ஒரு காரணத்தினால் தாய் மறுமணம் முடித்து வேறொருவருடன் சென்றுவிட தன்னுடைய தாய்மாமன் வீட்டில் வளருகிற ஒரு சூழல். இவர் மிக இளைய வயதிலேயே கார்மெல் அருட்சகோதரிகள் இருக்கிற துறவு மடத்திற்கு சென்று அவர்களோடு வாழத் தொடங்குகிறார். அந்த வாழ்க்கை அவருக்கு பிடித்து போகவே கார்மல் சபை துறவியாக ஏற்றுக்கொள்ளும்படி பல முறை முயன்றும் அவரால் அந்த கார்மல் சபையில் சேர முடியவில்லை. மறுபடியும் தன்னுடைய கிராமத்திற்கே வந்து தன்னுடைய குடும்ப சொத்துக்களை நிர்வகிக்க ஆரம்பித்த இந்த மார்கரெட் ஒரு கட்டத்தில் ஏழை எளியவர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மருத்துவ உதவி மற்றும் கல்வி பணி செய்வதற்காக தன்னையே அவர் தயாரித்துக் கொள்கிறார். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டம் என்பது பிரெஞ்சு புரட்சி முடிந்த ஒரு காலகட்டம். இவர் வாழ்ந்த ஒரு காலகட்டம் என்பது போர்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். அந்த ஒரு சூழல்ல பல இளம் பெண்கள் விதவையாக்கப்பட்டும் அல்லது சமுதாயத்தில் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டும் இருந்த ஒரு காரணத்தினால் இந்த இளம் விதவையருக்கும் மற்றும் ஏழையருக்கும் பணி செய்வதற்காக ஏழையரின் புதல்விகள் மற்றும் பணியாளர்கள் சபை என்கிற பெண்களுக்கான ஒரு துறவு சபையை ஆரம்பித்து தன்னிடமிருந்த செல்வத்தை முற்றிலும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து அவர்களுக்கான மருத்துவ பணி மற்றும் கல்வி பணி மற்றும் சமுதாய பணியை செய்தவர் தான் இந்த புனித கனோசா நகரத்தினுடைய மார்கரெட் என்பவர். அன்புமிக்கவர்களே, இவருடைய பணி விரிவடைந்து இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்திலேயே ஆண்களுக்கான ஒரு துறவு சபையையும் இவர் ஏற்படுத்தினார் என்றும் வாழ்நாள் முழுவதும் ஏழையருக்கு இதங்கிய இயேசுவை ஏழையரில் கண்ட ஒரு துறவியாக வாழ்ந்து மரித்தார் இந்த கனோசா நகரத்தினுடைய புனித மார்கரெட் என்று அவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதனுடைய பரிந்துரையால் நமக்கும் இறைவன் ஏழையரை அன்பு செய்கிற, ஏழையருக்கு இதங்குகிற, ஏழையரை அரவணைக்கிற, ஏழையருக்காக பரிந்து பேசுகிற ஒரு கனிவான உள்ளத்தை இறைவன் தருமாறு இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு சமூக பரிசோதனை அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது மைக்கையும் கேமராவையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சோதனை செய்வாங்க. அது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு சோதனை. அதாவது ஒரு திருத்தலத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிற ஒரு திருத்தலத்திற்கு அங்கு வருகிற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை வழிமறித்து அவர்களிடத்துல உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த பங்கிலிருந்து வரீங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள் அப்படின்னு 3 கேள்விகளை கேட்கிறாங்க. அவங்களும் மகிழ்ச்சியாக பதில் சொல்கிறாங்க. நாங்கள் இந்த பங்கிலிருந்து வர்றோம், இத்தனை வருஷம் நாங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அழகாக பதில் சொல்கிறாங்க. கடைசியாக இந்த கேமராவை நீட்டினவங்க கேட்ட கேள்வி, சரி, இத்தனை வருஷமாக கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்கிறீங்க, விவிலியத்திலிருந்து ஒரே ஒரு வசனம், உங்களுக்கு பிடிச்ச வசனத்தை சொல்லுங்கள், எக்ஸாக்டான வேர்ட்ஸ் சொல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு புரிஞ்ச அளவிலாவது விவிலியத்திலிருந்து ஒரு வசனத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அன்புமிக்கவர்களே, வேதனையான ஒரு செய்தி. கேட்ட 10 பேரில் 8 பேருக்கு விவிலியத்திலிருந்து ஒரு வசனத்தை சொல்லுவதற்கு முடியவில்லை. மாறாக 10 பேரில் ஒருத்தர் 2 பேர் மட்டும்தான் விவிலியத்திலிருந்து ஒரு சில வாசகங்களை எடுத்து அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சிலரிடத்துல அதே 3 முதல் கேள்விகளை கேட்டுவிட்டு திரும்ப சொன்னார்கள், விண்ணுலகில் இருக்கிற தந்தையே என்கிற ஜெபத்தை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் 10ல் 6 பேருக்கு அந்த விண்ணுலகில் இருக்கிற ஜெபம் கூட தெரியவில்லை. அன்புமிக்கவர்களே, நம்மையும் ஆன்ம பரிசோதனைக்கு அழைக்கின்ற ஒரு செய்தி தான் இந்த ஒரு செய்தி. நாங்கள் பாரம்பரியமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், இந்த பங்குல எங்களுக்கு பட்டயம் உண்டு, அல்லது நாங்கள் இத்தனை ஆண்டுகள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், இத்தனை முறை இந்த கோயிலுக்கு பாத யாத்திரை போயிருக்கிறோம், இத்தனை முறை இந்த கோயிலுக்கு நாங்கள் நன்கொடை கொடுத்திருக்கிறோம் அப்படி என்பதெல்லாம் முக்கியமில்லை. மாறாக உண்மையாகவே நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோமா, கிறிஸ்துவை உணர்ந்திருக்கிறோமா, கிறிஸ்துவை அன்பு செய்கிறோமா? அந்த இயேசு கிறிஸ்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்கும் யார் என்கிற அடிப்படையான கேள்விகளை கேட்டால் மட்டுமே நம்முடைய விசுவாசம் உண்மையான ஆழம் பெறும் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு தருகின்றன. அதே போல சென்னை மரீனாவில் இப்படியான ஒரு சமூக பரிசோதனை செய்கிறார்கள். அந்த பீச்சில் விளையாடி கொண்டிருந்த பலரிடத்துல போய் உங்களுக்கு பிடிச்சவங்க யார் என்று கேட்கிற நேரத்தில் பல இளைஞர்கள், டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எங்களுக்கு பிடிச்சது அஜித்து, விஜய், தனுஷ் அப்படி என்று இன்றைக்கு சினிமா பிரபலங்களையும் கிரிக்கெட் பிரபலங்களையும் மற்றும் WWF பிரபலங்களுடைய பெயர்களையும் சொல்லுகிறார்கள். கடைசியாக ஒரு 7 வயது சிறுவன் பட்டாணி விற்று கொண்டிருக்கிற அந்த சிறுவனிடத்துல, தம்பி, இந்த உலகத்தில் உங்களுக்கு ரொம்ப யாரை பிடிக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பளிச்சுன்னு அந்த பையன் சொன்னது, எனக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும். அந்த கேள்வி கேட்டவர் ஒரு கணம் தயங்கியவராய், ஏசப்பாவா, யார் அவர் அப்படின்னு கேட்கிற நேரத்தில், ஏசப்பா உங்களுக்கு தெரியாதா, என்னை அன்பு செய்கிறவர், என்னை மீட்டு கொண்டவர் அப்படிங்கிற பதில் பளிச்சுன்னு வருது. ஏன்பா ஏசப்பாவை பிடிக்குன்னு சொல்றியே, நீ பார்த்தா பட்டாணி வித்துனுக்கிற, ஏசப்பா உன்னை அன்பு செய்கிறாருன்னா நீ மாட மாளிகையில் தானே, பணக்கார குடும்பத்தில் தானே பிறந்திருக்கணும் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அந்த சிறுவன் சிரித்து கொண்டே, பணக்காரவங்க காரில் போகிறவங்கெல்லாம் ஏசப்பாவுக்கு ஃப்ரெண்டாக இல்லையான்னா எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஏசப்பா ஃப்ரெண்டு, என்னை அவர் அன்பு செய்கிறார், எங்களுக்கு பெரிய வீடு இல்லை தான், வசதியெல்லாம் இல்லை தான், ஆனாலும் என்னை ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாக்கிறார், என்னை அன்பு செய்கிறார் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படி என்று அந்த 7 வயது சிறுவன் சொன்னது இன்னும் என்னுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இன்பங்கள், துன்பங்கள், வசதிகள், வாய்ப்புகள், பணம், செல்வம் அனைத்தையுமே தாண்டி அந்த 7 வயது குழந்தைக்கு இயேசு என்பவர் யார், அவர் என்னை அன்பு செய்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், என்னை அவர் வலுப்படுத்துகிறார், அவர் என்னை மீட்டு கொண்டார் என்கிற ஆழமான உண்மைகள் அந்த 7 வயது சிறுவனுடைய உள்ளத்தில் பதிந்திருப்பதை நாம் கண்கூடாக காணலாம். அன்புமிக்கவர்களே, இந்த 2 நிகழ்ச்சிகளையும் சொல்லி அடிப்படையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியாருடைய பணிகளை பற்றி சொல்லுகிறார். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை அவர் வழிநடத்துவார். அன்புமிக்கவர்களே, புதிய ஏற்பாட்டின் நற்செய்தி வாசகங்களை நம்ம வாசிக்கிற பொழுது தந்தையாகிய கடவுளை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். தந்தைக்கும் அவருக்கும் உள்ள உறவை நமக்கு தெளிவாக அவர் உணர்த்துகிறார். இன்றைய இந்த வாசகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இயேசுவுக்கு பிறகு இயேசுவை அறிந்து கொள்ளவும் இயேசுவினுடைய போதனைகளை புரிந்து கொள்ளவும் துணையாளர் ஒருவர் வருவார், அவர் உங்களை உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்கிற அழகான உண்மையைத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். அன்புமிக்கவர்களே, இயேசு கிறிஸ்து கூறியவை அனைத்தையுமே திருத்துதர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே போல நம்மாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பெந்தகோஸ்தேவுக்கு பிறகு இயேசுவினுடைய செய்திகளை முற்றிலும் அறிந்தவர்களாய், புரிந்தவர்களாய், உணர்ந்தவர்களாய் உலகெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவித்து இயேசுவுக்காக உயிரை துறக்க கூட திருத்தூதர்கள் தயாராக இருந்தார்கள். ஆம் அன்புமிக்கவர்களே, அந்த இயேசுவை நமது மீட்பரை புரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் அறிக்கையிடவும் தான் தூய ஆவியார் நமக்கு தேவைப்படுகிறார். ஆகவே இந்த நாட்களில் தூய ஆவியாருடைய கனிகளும் கொடைகளும் நமக்கு நிரம்ப கிடைக்கும்படியாகவும் அவருடைய துணையால் இயேசுவை முற்றிலும் அறிந்து கொள்கிற, உண்மையாகவே புரிந்து கொள்கிற, அவரை அன்பு செய்கிற, அறிக்கையிடுகிற பாக்கியத்தை தூய ஆவியார் நமக்கு அருள இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.